திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான்.
கால் எப்பொழுதும்
பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய சண்முக கவசம்.
சுவாமிகள் அருளிய சண்முக கவசம்.
இந்த சண்முக கவசத்தை நாம் தினந்தோறும் பாடிக்கிட்டு வரோம். நமக்கு ஆசை தான் 30 கவசத்தையும் ஒன்றா பாடணும்னு. இந்த 5 நிமிஷ வீடியோவையே பார்க்க மாட்டீங்க. நம்ம அந்த 30 கவசத்தையும் பாடினோம்னா அரை மணி நேரம் ஆகும். நேரம் இல்லாதவங்களும் கேட்கணும்னு கொண்டு வந்து சேர்க்குறேன். இதையெல்லாம் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இன்னைக்கு பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த சண்முக கவசம் 16. ஞமலியம் பரியன் கைவேல் நவகிரக கோள் காக்க சுமவிழி நோய் கடந்த சூளையா கிராண ரோகம் திமிர்கழல் வாதம் சோகை சிரமடி கர்ண ரோகம் எமையணுகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க.
பன்னிரு புயல் சயவேல் காக்க.
ஞமலியம் பரியன் கைவேல் நவகிரக கோள் காக்க சுமவிழி நோய் கடந்த சூளையா கிராண ரோகம் திமிர்கழல் வாதம் சோகை சிரமடி கர்ண ரோகம் எமையணுகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க. ஞமலியம் பரியன் கைவேல் நவகிரக கோள் காக்க சுமவிழி நோய் கடந்த சுளாய கிராண ரோகம் திமிர்கழல் வாதம் சோகை சிரமடி கர்ணரோகம் எமையணுகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க. காக்க காக்க முருகவேல் காக்க.
அழகிய மயிலை வாகனமாக உடையவன் கையிலுள்ள வேற்படை நவகிரகங்களினால் ஏற்படும் குற்றங்களை நீக்கி காத்தருள்க.
குற்றங்களை
பூ முதலிய கண் நோய்கள், பல்வலி, மூக்கு நோய், காலின் திமிர்வாதம், சோகை, காதுவலி ஆகிய இவை எம்மை நெருங்காதபடி 12 தோள்களை உடைய
முதலிய நெருங்காத தோல்வி மனது.
வெற்றிவேல் காத்தருள்க. எவ்வளோ அழகாக நம்மளுக்கு என்னென்ன நோயின்னு எங்கன்னா சொல்லி நமக்கு கேட்கறதுக்கு ஞாபகம் வருமா? அருமையாக வரிசைப்படுத்தி இந்த நோயெல்லாம் என்னை அணுகாதபடி நீங்கள் காத்து ரட்சிக்கணும். நம்ம இது வரைக்கும் நோய் வரலன்னு இருக்கிறது பெருசு இல்லை. பாருங்கள், 62 வயசு வரையும் எனக்கு எந்த வியாதியும் இல்லை. இப்போ வந்து இந்த மாதிரி சரும வியாதி வந்துடுச்சுன்னு வருத்தப்படுறேன். அது மாதிரி எப்பயும் நம்மளுக்கு எந்த நோயும் வரக்கூடாதுன்னு முன்னாடியே கவசம் பாடி வச்சா நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்கும் இல்லையா? ஞமலியம் பரியன் கைவேல் நவகிரக கோள் காக்க சுமவிழி நோய் கடந்த சுயாக்கிராண ரோகம் திமிர்கழல் வாதம் சோகை சிரமடி கர்ணரோகம் எமையணுகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க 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 முருகவேல் காக்க. எப்பொழுதும் எங்களை காத்து ரட்சிக்கணும் முருகா. இந்த வியாதிகள்லாம் எங்களுக்கு வரிசைப்படி சொல்ல தெரியாது. அருமையாக நம்ம பாம்பன் சுவாமிகள் பாடியிருக்காரு. இந்த கவசத்தை பாடி நம்ம நோய் வராமல் நம்மளை பாதுகாத்துக்கலாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறு
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.